வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலம் பட்டா மாறுதலுக்கு நிறைய பேர் விண்ணப்பிக்கிறோம். அந்த விண்ணப்பித்த விண்ணப்பங்கள் மனுதாரரிடம் விசாரணை மேற்கொள்ளாமல் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து நிராகரிக்கப்படுகிறது. அது குறித்து உயர் நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சுக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ஆன்லைனில் பட்டா விண்ணப்பங்களை மனு செய்தவர்களிடம் விசாரிக்காமல் அவற்றை நிராகரிக்க கூடாது என உயர்நீதிமன்றம் ஒரு புதிய உத்தரவை பிறப்பிச்சுக்கிறாங்க. விருதுநகர் மாவட்டம் அரசியார்பட்டியைச் சேர்ந்த கோமதி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனுவில், அரசியார்பட்டியில் உள்ள என் சொத்துக்கு பட்டா கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பித்தேன். எனது விண்ணப்பத்தை நிராகரித்து ராஜபாளையம் வட்டாட்சியர் கடந்த நான்காம் தேதி ஒரு உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவு பிறப்பிக்கும் முன்பு வருவாய் அதிகாரிகள் என்னை விசாரிக்கவில்லை, ஆவணங்களை கேட்கவில்லை. எனவே வட்டாட்சியரின் உத்தரவை ரத்து செய்து பட்டா வழங்கி உத்தரவிட வேண்டும் என்று அவர் மனு அளித்திருந்தார். இந்த மனு நீதிபதி பி பி பாலாஜி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் சார்பில் வழக்கறிஞர் ஆர் கருணாநிதி வாதிட்டார். அரசு தரப்பில் பட்டா கோரி ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது அந்த விண்ணப்பத்தின் முடிவு ஆன்லைன் வழியாகவே தெரிவிக்கப்படும். சம்பந்தப்பட்டவர்கள் வருவாய் அதிகாரியை நேரில் சந்திக்கும் போது விரிவான உத்தரவு பிறப்பிக்கப்படும். அதன் பிறகு அந்த உத்தரவு தொடர்பாக நீதிமன்றத்தை அணுகலாம் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் மனுதாரரை விசாரிக்காமல் அவரது ஆன்லைன் பட்டா விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளது எனவும் இதில் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் விதிமுறையை மீறப்பட்டுள்ளன. இதனால் மனுதாரருடைய மனு மீண்டும் வட்டாட்சியருக்கு அனுப்பப்படுகிறது. வட்டாட்சியர் மனுதாரரிடம் விசாரணை நடத்தி ஆவணங்களை பரிசீலித்து எட்டு வாரத்துக்குள் இறுதி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அதேபோல் தமிழகத்தில் எதிர்காலத்தில் பட்டா கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது உயர் நீதிமன்றம் பிறப்பித்த வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் அவர்கள் பின்பற்ற வேண்டும் என வருவாய் அதிகாரிக்கு மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட வேண்டும் எனவும் இந்த உத்தரவு நகலை அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் உயர்நீதிமன்ற பதிவுத்துறை அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நாள்களில் ஆன்லைன் பட்டா விண்ணப்பங்களை மனுதாரரிடம் விசாரிக்காமல் நிராகரிக்க கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இவ்வளவு நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் ஆன்லைன் பட்டா விண்ணப்பத்தவர்களுக்கு வெளியான ஒரு முக்கியமான உத்தரவு தான். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.